ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். இப்பவும் வந்து இங்கே தான் வந்தேன். நம்ம வந்து அதை செய்தோம் இதை செய்தோன்னு நம்மளால் சொல்ல முடியாது. உங்களால் முடிஞ்சால் ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஏதாவது உதவிகள் உண்டா இவருக்கு நம்பர் உங்களுக்கு ஃபோனில் ஏற்கனவே அனுப்பியிருக்கேன். பண்ணி அவர்கிட்டயே கேட்டுக்கலாம், பேசிக்குங்க, என்ன ஏதுன்னு அவங்ககிட்ட கேளுங்க. அவங்க இங்கே சீம்பிளி விளை பக்கத்தில் தான் இருக்காங்க. வந்தீங்கன்னா பார்க்கலாம். சரியா? அங்கங்கே எல்லாருக்கும் இது பண்ணுவீங்க. ஒரு ஹெல்ப் உங்களால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப்புகளை பண்ணலாம், நினச்சா முடியும். நீங்கள் வந்து வசதி வாய்ப்பு இல்லாத மக்களுக்கு பண்ணுங்கள். வசதியாக இருக்கவங்களுக்கு பண்ணி நீங்கள் என்ன பலனை அனுபவிக்கிறீங்க? பார்த்தோன்னா டான்ஸ் ஆடுறாங்க, அவங்க வீட்டில் ஒரு பாத்திரம் சரியில்லை, அது சரியில்லைன்னா அது இது வாங்கி கொடுக்குறீங்க. இதே மக்கள் பாவம் கஷ்டத்தில் இருக்க மக்களுக்கு உதவி செய்யுங்க. சரிங்களா? இதுக்கு மேலே நான் எதுவும் சொல்ல விருப்பமில்லை. நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது பண்ணுங்கள். ஹெல்ப்பு முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், பார்த்துங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்?